ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நீண்ட நாள் காத்திருப்பு முடிவுக்கு வருது. ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கீங்க, எப்போ தான் இந்த சீரியல் வந்து லான்ச் பண்ணுவாங்க, லான்ச் ஆகுமா, ட்ராப் ஆகிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், அனாமிகா த்ரில்லர் சீரியல் தான். இந்த சீரியலோடைய ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா நியர்லி 1 இயர் ஆக போகுது. லாஸ்ட் இயர் ஜூன் தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இந்த த்ரில்லர் சீரியஸோடைய ப்ரோமோ. பட் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே அந்த ப்ரோமோ வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கான மெயின் ரீசன் வந்து டைம் ஸ்லாட், அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண டைம் ஸ்லாட் கிடைக்கல அப்படின்றதுனால. ஒன் மந்த் பேக்கே அப்டேட் கொடுத்துருந்தேன். அனாமிகா சீரியல் வந்து ரொம்ப மாதத்துக்கு அப்புறம் ஷூட்டிங் வந்து ரெஸ்யூம் பண்ணியிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரமே லான்ச் ஆகிரும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ப்ரோமோவே வந்து ஒன்ஸ் அகைன் சேனல்லேயே ஏர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி மல்லி நியூ சீரியல் இன்னைக்கு லான்ச் ஆக இருக்கு. அது இல்லாமல் புன்னகை பூவே அப்படின்ற சீரியலோடைய ப்ரோமோ வந்தாச்சு. ஸோ சேனல் வந்து வேற ஒரு பிளான்ல இருக்காங்க. அதை பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். இப்போ அனாமிகா சீரியலோடைய ப்ரோமோ ஒன்ஸ் அகைன் ஏர் ஆன பிறகு நிறைய பேர் வந்து ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Because ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி ஹாரர் அண்ட் த்ரில்லர் சீரியஸ் வந்து ஃபுல் பிளேஸ்டாக வந்து லான்ச் பண்ணி. ஸோ அனாமிகா சீரியல் கூடிய விரைவிலே வர இருக்கு. இதில் ரெண்டு லீட்ஸ் இருக்காங்க, actor Akash and actor Darshak. இவங்க ரெண்டு பேருமே இப்போ வந்து ஒரு சில டாப் சீரியலில் வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்டர் தர்ஷக் வந்து சிங்கப்பெண்ணே சீரியல் பண்ணிட்டு இருக்காங்க சன் டிவிலே. ஆகாஷ் வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2ல கதிர் அப்படின்ற ரோலில் விஜய் டிவியில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோயினா ஃபர்ஸ்ட் டைம் தமிழில் என்ட்ரி கொடுக்க இருக்காங்க அக்ஷதா தேஷ்பாண்டே அவர்கள். அண்ட் இந்த சீரியலோட ப்ரொடக்ஷன் டைரக்டர்ஸ் யார் அப்படின்ற விஷயத்தெல்லாம் ஆல்ரெடி நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இருக்க மெயின் கொஸ்டின், இதை வந்து எந்த டைம் ஸ்லாட்டில் லான்ச் பண்ண போகிறாங்க? Because ஒரு லேட் ப்ரைம் டைம் 10 ஓ கிளாக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி நம்ம கெஸ் பண்ணியிருந்தோம். இப்போ தான் டைம் சேஞ்ச் பண்ணி இனியாவை 10 ஓ கிளாக் மூவ் பண்ணியிருக்காங்க. அண்ட் 10:30க்கு வந்து மிஸ்டர் மனைவி சீரியல் போயிட்டுருக்கு. ஒருவேளை ஈவினிங் இயர்லியர் டைம் ஸ்லாட்டாக ஒரு 6:30 போல் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தெரியல. Because already இந்த மாதிரி ஒரு சீரியல் மாயா அப்படின்ற சீரியலை அந்த இயர்லியர் ப்ரைம் டைமில் கொடுத்து அது அந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகாமல் போயிருக்கு. But story and screen play நல்லா இருந்துச்சுன்னா எந்த டைம் ஸ்லாட் கொடுத்தாலுமே நல்லா தான் ஓடும். அதுக்கேற்ற டிஆர்பி வாங்கி நல்லா ஸ்கோர் பண்ணுவாங்க. ஸோ இந்த சீரியல் எந்த டைம் ஸ்லாட்டில் வர இருக்குது அப்படின்ற அப்டேட் வந்துட்டு இன்னும் கிடைக்கல. கிடைச்சதுமே வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். ஸோ யாரெல்லாம் அனாமிகா சீரியலுக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.